அன்பு வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, நான் நந்தினர்களிருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, இது நம்ம முப்பது நாள் வீடியோவில் இது எட்டாவது வீடியோவாக பார்க்குறோம். நண்பர்களே, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் கிரகங்களோட கூட்டணி என்ன, இது எதனால் இருக்குது, இதை நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். சரி, நம்ம ரெண்டு அணிகள் இருக்கிறது பார்த்தோம். இந்த ரெண்டு அணிகள் எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது எதனால் வருதுன்னு நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் இதை எப்படி இருந்தால் இதை நம்ம ஏற்றுக்கிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை வரும். சரியா நண்பர்களே? இப்போது ஒரு நம்ம நீங்கள் வச்சிருக்க ஜாதக கட்டத்தை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் இருக்கும். அதில் ராகு கேதுகளுக்கு எந்த ஒரு கட்டமும் குறிப்பிடப்பட்டிருக்காது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே ஒரு கட்டம் மட்டும்தான். பன்னெண்டு கட்டத்தில் பத்து க ரெண்டு கட்டம் சூரியனும் சந்திரனும் பிடிச்சிக்கிடுவாங்க. மிச்சம் வந்து பத்து கட்டம் இருக்கும். ஆனால் மிச்சம் அஞ்சு கிரகம் அஞ்சு கிரகம் இருக்கும். இதில் எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு கட்டம் இருக்கும். நண்பர்களே, இப்போ உங்களுக்கு கவனிச்சிங்கன்னா புரியும். உங்கள் இருக்கிற ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், எல்லாத்துக்குமே அந்த ஒரு கிரகத்துக்கு ரெண்டு கட்டம் இருக்கும். சூரியன் சந்திரனுக்கு மட்டும் ஒரு ஒரு கட்டம். இந்த இதில் இவங்க பிறக்கும்போது எந்தெந்த கட்டத்தில் ஒரு கிரகம் நிற்கிதோ அதுக்குள்ளே பலன் சொல்கிற ஆட்கள் படி அந்த நல்ல தெளிவாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஆள் கரெக்டாக சொன்னாங்கன்னா அதுபடி மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே சரியாக இருக்கும்னு சொல்லலாம். நூறு பர்சன்ட் உறுதியாக சொல்ல முடியாது, ஏன்னா அப்படி சொல்லிட்டா கடவுள் இல்லைன்னு சொல்லிடலாம். எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே சொல்லிடலாம் உரு உருப்படியாக சொல்கிறவங்க இருந்தால். சரி, இது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ரெண்டு அணி சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போது ரெண்டு அணியில் இது ஒன்பது கிரகம் பொதுவாக இருக்கிறதுல தலைமை ரெண்டு அணியை பார்த்தோம். ஆனால் ஜாதகத்துக்குள்ள தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட லானான்னு இருக்கிற அந்த லக்னத்தோட ஒரு கிரகம்தான் அந்த மனுஷனுக்கு தலைமை. சரியா? இப்போது ஏதோ ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு கிரகம் லக்னத்தில் லக்ன அதிபதியாக இருக்கும். அந்த லக்ன அதிபதிக்கு அது ஒரு ரெண்டு குழுவில் ஒன்று தானே இருக்கும். அந்த குழுவோட ஆப்போசிட்காரங்களோட வீடுகளில் பயணிக்கும்போது இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி இதை வச்சு தான் ஒவ்வொருத்தங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்னு சொல்லலாம். இது ரியலாக நடக்கிறது. இது எதனால் நம்பணும் எதனால் நம்பக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு ஒரு ஆறாவது வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
கிழமைகள், இந்த கிழமைக்கு அடுத்து மா இந்த கிழமைக்கு அப்படின்னு எதுவும் மாற்றல் இருந்ததுன்னா நீங்கள் இது மாறும்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஜாதகத்தை கணிச்சு பார்க்குற கரெக்டான ஆள் இருந்தால் தான் இது சாத்தியம். இல்லைன்னா நீங்கள் அதை கரெக்டானது இல்லைன்னா நம்பவே வேண்டாம். சரி, இப்படி ஏற்ற இறக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு வகைக்கு ஏற்றுக்கிட்டோம். ஆனால் நம்ம செயல்படணுமா வேண்டாமாங்கிறது கேட்டிங்கன்னா பகவத்கீதையில் வசனத்தை பார்க்கணும். நண்பர்களே, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இந்த வரியை நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். இது எதுக்காக எழுதப்பட்டிருக்கு? எல்லாமே அது அது பாட்டில் நடக்கும்னு சொன்னால் நம்ம எதுக்கே எஃபர்ட் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நண்பர்களே, இன்றைக்கி எல்லாருமே நான் நான் அப்படிங்கிற ஒரு நானுக்குள்ளே அடப்பட்டிருக்கோம். அதாவது ஒரு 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 குருவிட்ட ஒரு ஆள் போயிட்டு கேட்குறாரு, நான் கடவுளை நீங்கள் ஐயா நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. நான் பார்த்தேன். சரி, இதை தெரிஞ்சு உனக்கு என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் பார்த்ததா சொன்னீங்கன்னா நானும் அந்த கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரி, ரைட், நான் உனக்கு காட்டுறேன். நீ அப்படிங்க நான் அப்படின்னு சொன்னல, அந்த நான்கிறது யார்? ஐயா நான் அந்த மதத்தை சார்ந்தவன். அது உன் மதம்ப்பா, அது கிடையாது. அப்போ நான் அந்த வேலை பார்க்குறேன், அது நீ பார்க்குற வேலை, அப்போ அதுவும் நீ கிடையாது. அப்போது இந்த ஆளோட மகன், அதுவும் நீ கிடையாது. உன் பிறப்போட தன்மை அதுவும் கிடையாது. அப்போ நான் யாரு? அப்போ நான் யாரு அப்படின்னு சொல்லி அவரே கேட்குறாரு. அதை நீ உனக்குள்ள தேடு. நான் யாருன்னே தெரியாம நீ கடவுளை பத்தி கேட்கிறனா நீ அந்த இதை அடையவே முடியாது. முதல்ல நான் யார் அப்படின்னு தேடு அப்படின்றார். நண்பர்களே, இந்த விஷயம் ஏன் இவ்வளோ தூரம் டீப்பாக சொல்றேன்னா, மனசுல மக்கள் மத்தியில் நடக்கிற நம்ம இப்போ சாதாரண ஆக்டிவிட்டியை பார்த்துட்டு நம்ம பிரச்சனைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட சொல்யூஷனில் பாதி தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது சொல்லி கோட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மைல்டாக உங்களுக்கு புரியும். இது நேரடியாக நல்ல விஷயங்களாக நடந்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு புரியவே செய்யாது. ஏதாவது ஒரு பிரேக்கு, ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் வந்தது அப்படின்னா அதுலேருந்து வெளியேற முன்னாடியே தவிக்கிற நேரத்தில் என்ன காரணம்னு இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய கருமையை ஒரு கருவாக இருக்கும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா புரியும். ஒரு ஒரு அனலைஸ் பண்ணுனா தான் இதெல்லாம் தெரியும். சரி, நான் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குள்ளேயும் ரொம்ப தீவிரமாக இருக்குது. இந்த நான் அப்படிங்கிற விஷயம் வந்து அழிஞ்சா மட்டும்தான் கடவுளை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த நான் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பல காரியங்கள் நம்ம இந்த உலகத்தில் செய்ய முடியும். என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு பொருளை ஒரு ஆள் கண்டுபிடிக்கிறாரு. ஒரு ஆள் கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா அந்த பொருள் அங்கே வரணும்னு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்குது. அந்த பொருளுக்காக அவர் ஒரு எஃபர்ட் போடுறாரு, அதை அதுக்காக மெனக்கிடுறாரு. நான் ஒரு புக்கு எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புக்கு நானாக எழுதிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. அந்த புக்கு இந்த உலகத்துக்கு படைப்பளி படைப்பாக்கப்படணும், இது நிறையா பேர்த்துக்கு பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எழுதியாச்சு. ஆனால் நான் இந்த உலகத்தில் பிறந்து நான் நிறைய விஷயங்களை பார்த்து அதில் எனக்கு எனக்கு அந்த வரத்தை இந்த பிரபஞ்சம் அருள் இருக்குன்னு தான் நினைக்கணும். இந்த முயற்சி நிறையா பேரோட மனசில் தோணுன பெரிய ஒரு சங்கல்பத்தோட அடிப்படையில் தான் நான் எனக்கு இந்த தோன்றல் வந்திருக்கு. அதனால் நான் அந்த புக்கை எழுதியிருக்கிறேன். ஸோ நான் இப்படி தான் எடுத்துக்கிடணும். அதாவது வந்துட்டு அந்த விஷயம் நடக்க இருக்கு, அதுக்கு நம்ம கருவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். சரி நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியை நாம் மீண்டும் பேசலாம். நண்பர்களே, நந்தினி அறக்கட்டளைக்கு டொனேட் பண்ண நினச்சிங்கன்னா கியூஆர் கோடில் நான் ஜிபேல ஜிபே பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.